குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
81 சட்டசபை தொகுதிகளை கொண்ட ஜார்க்கண்ட் மாநிலத்தில் முதற்கட்டமாக 43 தொகுதிகளில் கடந்த 13ஆம் தேதி ஓட்டுப்பதிவு நடந்தது. மீதமுள்ள 38 தொகுதிகளுக்கு வரும் 20ஆம் தேதி 2ஆம் கட்டமாக ஓட்டுப்பதிவு நடக்கிறது. அதே நாளில் 288 சட்டசபை தொகுதிகள் கொண்ட மகாராஷ்டிராவில் ஒரே கட்டமாக தேர்தல் நடக்கிறது. இந்த 2 மாநிலங்களிலும் தேர்தல் பிரச்சாரத்தின் போது நடத்தை விதிகளை மீறியதாக Congress, பாரதிய ஜனதா என இரு தரப்பும் பரஸ்பரம் தேர்தல் கமிஷனிடம் புகார் அளித்துள்ளன. பாரதிய ஜனதா அளித்த புகாரில் Congress மூத்த தலைவர் ராகுல் தேர்தல் பிரச்சாரத்தில் அரசியல் சாசனம் குறித்து பொய்யான அறிக்கைகளை வெளியிட்டு மாநிலங்களுக்கு இடையே கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்துவதாக கூறியிருந்தது. இந்த புகாரை பாரதிய ஜனதா பிரதிநிதிகள் தலைமை தேர்தல் கமிஷனரை சந்தித்து அளித்ததாக மத்திய அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் தெரிவித்திருந்தார். இதேபோல் Congress தரப்பில் பிரதமர் மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மீது 2 புகார்கள் அளிக்கப்பட்டுள்ளது. இருவரும் மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் தேர்தல் பிரச்சாரத்தில் மக்களிடையே பிளவுபடுத்தும் பொய்யான தீங்கு விளைவிக்கும் வகையில் பேசியதாக குற்றம் சாட்டியுள்ளனர். பாரதிய ஜனதா தலைவர்களின் வெட்கக்கேடான தேர்தல் விதிமீறல் தொடர்பாக விசாரணை நடத்த தேர்தல் கமிஷனிடம் கேட்டிருப்பதாகவும் Congress தலைவர் ஜெய்ராம் ரமேஷ் கூறியிருந்தார். இந்நிலையில் இரு தரப்பிடமும் விளக்கம் கேட்டு தேர்தல் கமிஷன் கடிதம் அனுப்பியுள்ளது. Congress தேசிய தலைவர் Kharge வுக்கு எழுதிய கடிதத்தில் ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஸ்டார் பேச்சாளர்கள் தேர்தல் விதிகளை மீறியதாக நவம்பர் 11 பாரதிய ஜனதா அளித்த புகாரை குறிப்பிட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டுகளை முன்வைத்து பாரதிய ஜனதா மீது Congress அளித்த 2 புகார்களை பாரதிய ஜனதா தேசிய தலைவர் Nadda வுக்கு அனுப்பிய கடிதத்தில் தேர்தல் கமிஷன் குறிப்பிட்டுள்ளது. விதிமீறல் புகார் தொடர்பாக வரும் 18 திங்கட்கிழமை மதியம் 1 மணிக்குள் பதிலளிக்க இரு கட்சித் தலைவர்களையும் தேர்தல் கமிஷன் அறிவுறுத்தியுள்ளது.